இன்றைக்கி ரவா லட்டு செய்ய போகிறேன். அது வந்து பீட்ரூட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். பீட்ரூட்டு நல்லா அந்த மாதிரி நல்லா ஒரு இவ்வளோ பெரிய பீட்ரூட் எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி துண்டு துண்டாக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கணும். அதனால் அதை ஒரு கப்பு பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப்பு சர்க்கரை, அதுக்கு ஒரு மூணு ஏலக்காய். இதை வந்து நைஸாக நம்ம பொடி பண்ணிக்கணும். இப்போ முந்திரி கொஞ்சம், உலர் திராட்சை எடுத்திருக்கேன். இப்போ இதை தான் நம்ம வந்து பீட்ரூட்டு ரவா லட்டு செய்ய போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம அழகாக இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த சர்க்கரையை இந்த ஏலக்காயோடு சேர்த்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதையும் எடுத்துக்கிட்டு பீட்ரூட்டு இதை இதில் சேர்த்துப்போம். இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பல்ஸில் விட்டு அடிச்சுக்கிங்க. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இதோட சாறை எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். தண்ணி சேர்க்காம இதை நல்லா ஃபஸ்ட்டு பல்ஸில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நைஸாக முடிஞ்ச அளவுக்கு நைஸாக ஓட்டி கொஞ்சம் சாறு எடுக்கிற அளவுக்கு சாறையும் எடுத்து காமிக்கிறேன். பீட்ரூட்டு இது மாதிரி நல்லா சாறு எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சர்க்கரையும் இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாணல் வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். இப்போ நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து முந்திரி, உடச்ச முந்திரி பருப்பு இதை சேர்த்துருவோம். கலர் மாறும்போதே கொஞ்சமாக உலர் திராட்சை. இப்போ நல்லா முத்து முத்தாக திராட்சை பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ எடுத்துருவோம். இப்போ பொரித்து இதை எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதே நெய்யிலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். இப்போ ஒரு கப்பு ரவை. இப்போ இதை வறுத்து விட்டுருங்க. ரவை வந்து கொஞ்சம் நல்லா நைஸு ரவையாக எடுத்துக்கோங்க. சில ரவை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். கொஞ்சம் நைஸாக உள்ள ரவையாக பார்த்து வாங்கிக்கிங்க. இது நல்லா நெய்யிலேயே நல்லா வறுபடணும். இது ஏற்கனவே நான் வந்து கேரட்டில் லட்டு செஞ்சு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இதே மெத்தேடு தான், ஆனால் அது வந்து கேரட்டில் செஞ்சுருக்கேன். அதுவும் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லட்டு, இந்த ரவா லட்டு இதை மாதிரி நம்ம எந்த கலர் பவுடரும் சேர்க்காம இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுத்ததாகவும் இருக்கும். ரவை நல்லா வறுபடும் போது அந்த நெய்யோட வாசனையோட ஒரு வாசனை வரும். அப்போ அது வந்து வறுத்தது தெரியும். ரொம்ப வறுக்காமல் இருந்தால் பச்சை வாசனை வரும் ரவை.
இப்போ இது வறுபடும் போதே நம்ம வந்து பீட்ரூட்டு இந்த சக்கையை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது வந்து நம்ம பாக்கி இருக்கிறத ஒரு சட்னிக்கு கூட நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இது சட்னியாகவும் செஞ்சுக்கலாம். இந்த வேஸ்ட்டு பண்ண வேண்டியில இந்த சக்கையை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டிய நீங்கள் ஒரு த இதில் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாயும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு வறுத்து ஒரு பூண்டு பல்லை வச்சு ஒரு துவையல் மாதிரி ஒரு கொட்டை புளி வச்சு சேர்த்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு துவையலாக செஞ்சிடலாம், இல்லைன்னா சட்னியாவாக கூட செஞ்சிடலாம். இது நம்ம வந்து வேஸ்டேஜின்னு நினைக்காதீங்க. இது நல்லா அந்த சக்கையை ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம போட்ட இந்த பீட்ரூட்டு சக்கை நல்லா இதுலேயே ரோஸ்ட் ஆகி நல்லா அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இதுலேயே நல்லா வறுபட்டு இருக்கணும். இப்போ ரவை நல்லா வறுபட்டு நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச பீட்ரூட்டு ஜூஸை அதில் சேர்த்துருவோம். சேர்த்து இதை அப்படியே கலந்து விட்டுருங்க. நமக்கு ரவை வந்து இந்த பீட்ரூட்டு ஜூஸ்லேயே வெந்துடும். இது மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம ஒரு லட்டு செஞ்சு கொடுத்தோம்னா பெரியவங்களாக இருந்தாலும் சரி குட்டீஸாக இருந்தாலும் சரி அப்படியே டக்கு டக்குன்னு வாங்கி சாப்பிட்ருங்க. பார்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து பீட்ரூட்லேயே கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அதனால் நான் சர்க்கரை கம்மியாக தான் முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்வீட்டு வேணும்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். இப்போ ஜூஸோட இந்த ரவையும் நல்லா வெந்து இது நல்லா நமக்கு அப்படியே பொல பொலன்னு கிடைக்கும். அந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு உங்களுக்கு. நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் பொரித்து வச்ச முந்திரி, இதோட நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரை அப்படியே கலந்து கலந்து விட்டுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு கூட மாற்றி சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்க்குறேன், அதே வானலியே. அப்படியே நம்ம இப்போ லட்டு பிடிச்சிட வேண்டியதான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அப்படியே லட்டை பிடிச்சிக்கிங்க.
அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே எப்படி சூப்பராக இருக்குது. இப்போ இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். இப்போ நான் எல்லா லட்டையும் பிடிச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாகவும் இருக்குது, சாப்பிடணும் போலவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை மாதிரி நம்ம வீட்டுக்கு வீட்டில் உள்ளவங்க கேட்டாலும் சரி, இல்லை ஒரு கெஸ்ட்டு வந்தாலும் சரி, நம்ம எப்போதும் கேசரி அதை மாதிரி செய்வோம். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு சாப்பாடோடு அப்படி ஒரு லட்டு வைக்கும்போது அந்த சாப்பாடுக்கும் ஒரு அழகு, இந்த லட்டுக்கும் ஒரு அழகு. பாருங்கள் எவ்வளோ அப்படியே சாப்பிட்டா புடுபடுது பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.